ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வில்லேஜ் ஸ்டைல் கடலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுல் ஒரு 100 கிராம் இல்லைனா 150 கிராம் மூக்குக்கடலை வந்து நல்லா ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு எடுத்துகிட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் மட்டும் நான் காட்டி இருக்கிறது போல் நல்லா மசிச்சு தனியாக எடுத்துக்கோங்க. அதில் நம்ம பாயில் பண்ணி எடுத்ததில் கொஞ்சத்தை நல்லா மசிச்சு இது பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா திக்னஸும் கொடுக்கும். அதுக்காக ஸோ அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்குங்க. ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 இல்லைனா 5 டீஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சோம்பு போடுங்க. சோம்பு பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பட்டை போடுங்க. பட்டை போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பிரியாணி இலை போடுங்க. பிரியாணி இலை போட்டதுக்கப்புறம் கிராம்பு போடுங்க. கிராம்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணி சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுத்ததுக்கப்புறம் நான் 2 ஆனியன் நல்லா தின் ஸ்லைஸாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஸ்லைஸ் பண்ணி அதை போட்டு நல்லா வதக்குங்க. அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு 6 பச்சை மிளகா 2ஆக கீறி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சது, மீடியமான தக்காளி, அதை போட்டு கட் பண்ணி வச்சது அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் ஆட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் கரம் மசாலா பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட்டுக்கு சால்ட்டு ஆட் பண்ணுங்கள். ஏற்கனவே பாயில் பண்ண மூக்கு கடலையும் சால்ட்டு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறி கொடுங்க. நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல, நல்லா மசிச்சு வச்சுருக்க கொஞ்சமாக தனியாக எடுத்து மசிச்சு வச்சுருக்க மூக்கு கடலை போடுங்க. போட்டு ஒரு பவுலில் தனியாக முழுசாக வச்சுருக்க மூக்கு கடலையும் போடுங்க. போட்டு நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு மசாலாலாம் எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை ஆகிற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு சுடுதண்ணி இருந்தால் சுடுதண்ணி ஊற்றுங்க, இல்லைனா பச்சை தண்ணி கூட ஊற்றலாம். நான் சுடுதண்ணி ஹாட் வாட்டர் ஊற்றினா உடனே உங்களுக்கு பாயில் ஆகி வரும். அதுக்காக சீக்கிரம் குக்கிங் வேலை முடியும். அதுக்காக சுடுதண்ணி ஆட் பண்ணுறேன். சுடுதண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நல்லா பால் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன். அது ஊற்றி நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு நல்லா கொதி வரட்டும். தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் வச்சுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதில் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு பரிமாற வேண்டியது தான். டேஸ்டான ஹெல்த்தியான இந்த மழைக்கு ஏற்ற காரசாரமான கடலைக்கறி ரெடி. நீங்கள் இது தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், ஊற்றி சாப்பிட்லாம், இட்லி, பூரி, சப்பாத்தி இது எல்லாத்துக்கும் நீங்கள் இடியாப்பத்துக்கும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் என்கரேஜிங்காக இருக்கும். Thank you friends.